புற்றுநோய்க்கான சாவி. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்தியாவில் புற்றுநோய் பாதிப்பு முன்னூற்று இருபத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தேசிய சுகாதார அறிக்கையை சுட்டிக்காட்டி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று தினமலரில் செய்தி வெளிவந்துள்ளது. நியூட்ரிஷன் பற்றி பலவிதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. உணவுகள் ப உணவுகள் பற்றி தெளிவான உண்மைகள் இருந்தும் கூட, விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் கூட தவறான செய்திகள் பொதுமக்கள் மத்தியில் பரப்பப்படுகின்றன. இதனால் பல குழப்பங்கள் நிலவுகின்றன. மருத்துவ மாணவர்களுக்கு கூட நியூட்ரிஷன் பற்றி தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை என கார்னல் பல்கலைக்கழக பேராசிரியரும் நியூட்ரிஷனல் பயோகெமிஸ்ட்ரி ஆராய்ச்சியாளருமான டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். மறைக்கப்பட்ட உண்மைகளை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்லும் முயற்சியில் மக்கள் இயக்கமாகவே இப்பணியை செய்து வருகிறார் தொண்ணூறு வயதான டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள். ஒரு வியாதியை கட்டுப்படுத்தும் மருந்துகள் பற்றி மருத்துவக் கல்லூரிகள் சொல்லிக் கொடுக்கின்றனவே தவிர அந்த நோயை முற்றிலுமாக தடுக்க அல்லது குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்த நியூட்ரிஷன் பற்றி சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. அமெரிக்காவில் கேன்சர், கான்ஸ்ட் ஹார்ட், நியூராலஜி என இருபத்தெட்டு இன்ஸ்டிடியூட்ஸ் இயங்குகின்றன. ஆனால் நியூட்ரிஷனுக்கென்று தனியாக ஒரு இன்ஸ்டிடியூட் இல்லை. நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ பட்டங்கள் உள்ளன. ஆனால் நியூட்ரிஷனுக்கு என பட்டப்படிப்பு ஏதும் இல்லை எனவும் ஆதாரங்களோடு விளக்குகிறார் டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள். Whole food plant based is neither vegan nor vegetarian என குறிப்பிட்டு அதன் மூலம் புற்றுநோய் உள்ளிட்ட அனைத்து வியாதிகளையும் தடுக்க முடியும், குணப்படுத்தவும் முடியும் என ஆணித்தரமாக பதிவு செய்துள்ளார். Nutrition is the most effective medicine, so why is it not taught in medical school எனும் தலைப்பிலான டாக்டர் கோலின் கேம்பல் அவர்களின் பதிவை இங்கே விளக்க முற்படுகிறேன். பிலிப்பைன்ஸ் தீவில் குழந்தைகளை பாதித்த குவாஷர்கர் எனும் வியாதி பற்றிய ஆராய்ச்சியின் போது விலங்கு புரோட்டீன் உணவை அதிகம் உட்கொண்டதால் லிவர் கேன்சர் ஏற்பட்டது எனும் தகவல் அவருக்கு கிடைத்துள்ளது. அதேபோன்று இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான ஆராய்ச்சிகளின்படி அதிக அளவிலான புரோட்டீன் புற்றுநோயை உண்டாக்கும் எனும் தகவலும் தமது இருபத்தேழு ஆண்டுகால ஆராய்ச்சிக்கு மிகவும் உதவிகரமான இருந்தன என டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள் தெரிவித்துள்ளார். அவரது ஆய்விலிருந்து கீழ்காணும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய கார்சினோஜன் எனும் கெமிக்கல் ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் அதிக அளவில் உட்புகுவதற்கு புரோட்டீன் ஒரு காரணியாக அமைந்துள்ளது. செல்லுக்குள் புகுந்த கார்சினோஜனை வீரியமிக்கதாக மாற்றி அதனை டிஎன்ஏவுடன் இணைத்து கேன்சர் இனிஷியேட்டட் செல்லை உருவாக்கவும் அதிக அளவிலான புரோட்டீன் ஊக்குவிக்கிறது. கேன்சர் இனிஷியேட்டட் செல் கேன்சராக ப்ரொமோஷன் ஆவதற்கும் மற்ற இடங்களுக்கு ப்ரொக்ரெஷன் ஆவதற்கும் புரோட்டீன் தான் காரணம் என ஆணித்தரமாக அவரது ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன. Five percent protein of total diet calories கொடுக்கப்பட்ட ஆராய்ச்சி எலிகளுக்கு புற்றுநோய் உண்டாகவில்லை எனவும், இருபது சதவீதம் protein of diet calorie total diet calories கொடுக்கப்பட்ட ஆராய்ச்சி எலிகள் அனைத்தும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டன எனவும் அவரது ஆராய்ச்சிகளில் பசுமாட்டு பாலின் கேசின் எனும் புரோட்டீன் பயன்படுத்தப்பட்டது எனவும் தெரிவித்துள்ளார். புரோட்டீன் அளவை இருபது சதவீதமாக கூட்டும்போது புற்றுநோய் வளர்ந்ததாகவும், ஐந்து சதவீதமாக குறைக்கும்போது புற்றுநோய் வளர்ச்சி குறைந்ததாகவும் ஆதாரங்களோடு விளக்குகிறார் டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள். ஆபரேஷன், ரேடியேஷன், கீமோதெரப்பி மற்றும் இம்யூனோதெரப்பி எனும் புற்றுநோய்க்கான அனைத்து வகையான சிகிச்சைகளையும் விட சரியான உணவு முறை மூலம், அதாவது ஹோல் ஃபுட் பிளான்ட் பேஸ்ட் மூலம் புற்றுநோயை தடுக்க முடியும். சில புற்றுநோய்களை பூரணமாக குணப்படுத்த முடியும். புற்றுநோய்க்கான ஒரு மருந்தை உருவாக்க two point five billion dollar செலவாகிறது. இருபத்தி ரெண்டு புற்றுநோய்களுக்கான அனைத்து மருந்துகளும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் எத்தனை பேரை வாழ வைக்கிறது எனும் ஆய்வில் நூற்றுக்கு இரண்டு புள்ளி ஒன்று மட்டுமே என அதிர்ச்சியான தகவலும் வெளியாகியுள்ளது. எட்டு ஆண்டுகள் நடத்தப்பட்ட மற்றொரு ஆய்வில் புகை புகைப்பிடிக்கும் பழக்கமுள்ள இருபத்தோரா இருபத்தி ஒன்பதாயிரம் ஆண்களுக்கு பீட்டா கரோட்டின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் மிகுந்த உணவை அளித்து சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது நுரையீரல் புற்றுநோய் பத்தொம்போது சதவீதம் குறைந்தது. அதே வேளையில் பீட்டா கரோட்டினை தனியாக பிரித்தெடுத்து மாத்திரை வடிவில் புகைப்பிடிப்போருக்கு கொடுக்கப்பட்டு ஆராய்ச்சி மேற்கொண்ட போது பதினெட்டு சதவீதம் நுரையீரல் புற்றுநோய் அதிகரித்தது மட்டுமல்ல, எட்டு சதவீதம் பேர் இறந்தும் விட்டனர். எண்பது சதவீதம் மருந்துகள் பயனற்று போய்விடுகின்றன. இதனால் புதிய புதிய மருந்துகள் உருவாக்கப்படுகின்றன. மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுகள் ஏராளம் ஏராளம். செலவில்லாத whole food plant based diet prevents, suspends and or cures all of the cancers, cardiovascular diseases, multiple sclerosis, kidney stones, osteoporosis, diabetes mellitus one and two, rheumatoid arthritis, obesity, erectile dysfunction, macular degeneration, hypertension, acne, migraine, lupus, depression, Alzheimer's disease and cognitive dysfunction என நீண்டதொரு பட்டியலையும் வெளியிடுகிறார் டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள். நம்முடைய உடம்பில் நூறு ட்ரில்லியன் செல்ஸ் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒரு பிரபஞ்சம். ஒவ்வொரு செல்லும் மற்றவைகளோடு இணக்கமாக இயங்கி உடல் ஆரோக்கியத்தை உறுதி செய்கின்றன. அவைகளுக்கு அனைத்து மூலக்கூறுகளும் அடங்கிய ஹோல் ஃபுட் பிளான்ட் பேஸ்ட் எனப்படும் உணவே தேவைப்படுகின்றன. பக்க விளைவுகளை உண்டாக்கி அவைகளை அழிக்கக்கூடிய drugprotocol அல்ல எனவும் ஆணித்தரமாக நிரூபித்துள்ளார் டாக்டர் கோலின் கேம்பல் அவர்கள். மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்ப பிறவி உண்டாகும் எனும் பொருளில் மெய்யுணர்தல் எனும் அதிகாரத்தில் பொருள் அல்லவற்றைப் பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு எனும் திருக்குறள் புற்றுநோய்க்கான சாவி எனும் இப்பதிவிற்கு மிக மிக பொருத்தமாக அமைந்துள்ளது. அதிக அளவிலான புரோ animalprotein உட்கொண்டு புற்றுநோய்க்கு ஆட்படப் போகிறோமா, அல்லது செலவில்லாத wholefoodplantbaseddiet எனும் நியூட்ரிஷன் புரோட்டோகாலை பின்பற்றி புற்றுநோயற்ற இந்தியாவை உருவாக்க அல்லது புற்றுநோயை பூட்டி வைக்கப் போகிறோமா? புற்றுநோய்க்கான சாவி நம் கையில்.